சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், சோஸ்திரம் பெருகின இடத்திலே கிருபை பெருகும் அப்படிங்கிறத நம்ம வேதத்தில் வாசிச்சிருக்கோம் இல்லையா? நானும் இதை ஒரு ஊழியர் மூலமாக நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த பகுதியை நான் எடுத்துகிட்டு வரேன். அதனால தேவன் எப்படி அன்புள்ளவராகவே இருக்கிறார். அன்பு, விசுவாசம், நம்பிக்கை இவை மூன்றில் அன்பே நிலைத்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனாலும் அன்புல நம்ம எதிராளிக்கு முன்பாக நிற்கிற சர்வாயுத வர்க்கம் இருக்குல்ல, அதுல அன்பை பத்தி எங்கேயுமே இருக்காது. அது தலைசீரா, மார்க்கவசம், பாதரட்சை, கையில இருக்கிற கத்தி, இப்படி எங்கேயுமே அன்பு இருக்காது. ஆனா விசுவாசம் என்னும் கேடயம் இருக்குன்னு பார்த்துருக்கோம். ஆனா நம்மளுக்கு வேதம் என்ன சொல்லுதுன்னா, அன்பே நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லுது. அப்படி அன்பு என்ன பெருசா செய்யும்? எதிராளிக்கு முன்பாக அது நம்மளை காப்பாற்ற முடியல அப்படின்னா, இந்த அன்புல அப்படி என்ன பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தேவன் அன்புள்ளவராகவே இருக்கிறார் இல்லையா? இப்போ இந்த உலகத்துல எவ்வளவு கிரைம் நடக்குது. இப்போ இந்த காசா பகுதியில அந்த ஜனங்களுக்கு, அந்த ஜனங்கள் போகிற பாதையை பார்த்து எல்லா தேசங்களிலும் என்ன செய்யறாங்க? ஸ்டூடெண்ட் ப்ரொடெக்ட் பண்றாங்க, ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. சம்பந்தம் இல்லாத தேசத்துல அவங்க தேசத்துக்குள்ள இந்த காசா மக்களுக்காக ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா அந்த மக்களோட நிலைமையை தாங்க முடியாம அப்படி பண்றாங்க. நம்ம ஊர்ல அவ்வளவு அநியாயம் நடக்குது. அந்த கொல்கட்டால அந்த மருத்துவ மாணவிக்கு ஏற்பட்ட அந்த கொடூரத்துக்காக கண்ணீர் விட்டு அழாதவங்களும் இருக்க மாட்டாங்க. மனம் பதைத்து வருத்தம், பாரம் கொள்ளாத, கோபம் கொள்ளாதவங்களும் இருந்திருக்க மாட்டாங்க. அந்த லாக்அப் டெத்தில் ஒரு சகோதரர் மரித்தது, ஏற்கனவே 2 பேரை மரித்தது, இப்படி உலகத்துல நடக்கிற எவ்வளவோ காரியங்களை குறித்து நமக்குள்ள ஒரு பயங்கர கொந்தளிப்பு வருது. அதே சமயம் ரொம்ப பாரத்தோட நம்ம ஜெபிக்கவும் செய்யறோம். இந்த கொந்தளிப்பு கர்த்தருக்கு இருக்காதா? இந்த பாரம் கர்த்தருக்கு இருக்காதா? நமக்கே மனுஷங்களாகிய நமக்கே அவனை என்னது என்கவுண்டர்ல கொன்னுட்டா நல்லா இருக்கும் போலயே அப்படிங்கிற அளவுக்குலாம் நமக்கு தோணுது. கர்த்தர் ஒரு நொடி பொழுது அவர் நினைச்சா போதும் இந்த பூமியில அவன் மரிச்சு போவானே. எப்படி கர்த்தர் இவ்வளவு பொறுமையோட இன்னும் அன்புள்ளவராகவே இருக்கிறார்? இதற்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பிளனேஷன் அந்த ஊழியர் சொன்னாரு. எவ்வளவு தூரம் மன்னிக்கிறோமோ அவ்வளவு தூரம் நம்மளுக்குள்ள அன்பு பெருகும். நம்ம எத்தனை பேரை மன்னிச்சிருக்கோமோ, எவ்வளவு பயங்கரமான, எவ்வளவு ஆழமான, எவ்வளவு மோசமான பாவங்களை மன்னிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள அன்பு பெருகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவர் ஆரம்பத்துல இருந்தே அவ்வளவு துரோகங்கள், அவ்வளவு வெறுப்புகள், அவ்வளவு முறுமுறுப்புகளை எல்லாம் சகிச்சு சகிச்சு அதை மன்னிச்சு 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 தேவனுக்குள்ள இருக்கிற அன்பு வற்றாத நீரூற்றாக இருக்கு. அதனாலதான் இன்னமும் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா இன்னும் தேவனை அறியாத பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்ட மாட்டாங்களா? இந்த படும்பாவின்னு சொல்லப்படுகிற அந்த பாவி இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல தன் இருதயத்தை என் பக்கம் திருப்பிட மாட்டானான்னு அவர் அன்புள்ளவராக இருக்கிறதற்கான அடிப்படை காரணத்திற்கான ரீசன் என்னன்னா, அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறதுனாலதான் அவருக்குள்ள அன்பு இருக்கு. உம்மிடத்தில் பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டேன்னு சங்கீதத்துல வாசிக்கிறோம். அப்போ மன்னிக்கிறதுங்கிறது அவ்வளவு பயப்படக்கூடிய ஒரு காரியமானா ஆமா. ஏன்னா தேவனே நம்மளுக்கு மன்னிக்கல அப்படின்னா அந்த உலகத்துல எத்தனை பேர் நமக்காக பரிந்து பேசினாலும் என்னென்னலாம் செஞ்சாலும் அதுக்கு என்ன கிடையாது, அதுக்கு ஒரு வேல்யூவே கிடையாது இல்லையா? அப்போ இந்த அன்பை தான் நிலைத்து நிற்கிறதாக தேவன் இந்த வசனத்துல குறிப்பிடுகிறார். அப்போ நம்ம எதிராளிக்கிட்ட போராடுகிறோமோ இல்லையோ, சுவிசேஷம் சொல்றோமோ இல்லையோ, சர்வாயுத வர்க்கத்தை தரித்து அவருடைய சேனையில நிற்கமோ இல்லையோ, நம்மளை சுற்றி இருக்கிற நபர்களை மன்னிக்க மன்னிக்க நம்மளுக்குள்ள தேவ அன்பு பெருக பெருக அந்த அன்பின் அந்த நீரூற்று என்ன செய்யுதுன்னா, சுற்றி இருக்கிற இடங்களுக்கெல்லாம், வறண்ட நிலங்களுக்கு, விடாய்த்து போன ஆத்துமாக்களுக்கெல்லாம் நீரூற்றாகவும் அருமருந்தாகவும் மாறி அவர்களை தேவனுக்குள்ள பலமுள்ளவர்களாக, இல்ல தேவனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை உள்ளவர்களாக அது மாற்றுதான். அப்ப இந்த அன்பிற்கு அடிப்படை என்னது? மன்னிப்பு. இந்த மன்னிப்புக்கு அடிப்படை என்னது? நம்மளை தேவன் மன்னித்தது. இன்னொரு எக்ஸாம்பிள் ரொம்ப நல்லா அந்த ஊழியர் சொன்னாரு. இப்போ ஒருத்தன் 100 தாலந்து கடன் வாங்கியிருக்கான். அந்த தாலந்தை எப்படியாவது நீ திருப்பி கொடுக்கணும் அப்படின்ட்டு அவனை என்ன செய்யறாங்க, அந்த ராஜா இழுத்துட்டு போறாங்க. அந்த ராஜா கிட்ட கெஞ்சி கூத்தாடுகிறார். 1000 தாலந்துன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா அந்த பகுதியை இப்ப எடுக்க முடியல. 1000 தாலந்து. மத்தேயு 18வது அதிகாரம் 25வது வசனம். கடனை 24. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது 10,000 தாலந்து கடன் பட்டவன் ஒருவன் அவனுக்கு முன்பாக கொண்டு வரப்பட்டான். இப்போ 14,000 தாலந்து, அவ்வளவு பணம் வாங்கினவனை கொண்டு வராங்க. அவன் கெஞ்சி கேட்கறான், ஐயா என் மேல இறங்குங்க அப்படின்னோடனே அவன் பெண் வீடு, அவன் பிள்ளைகள், அவன் மனைவி எல்லாவற்றையும் விட்டு சரி மன்னிச்சிடுறேன் நீ போ. எவ்வளவு? 14,000. அதுக்கப்புறம் 100 தாலந்து அவன்கிட்ட கடன் பெட்டவனை இவன் பிடிச்சிட்டு போய் இவன்கிட்ட எல்லாத்தையும் உருவுங்க, இவன் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சிறைப்பிடிங்க, இவன் கொடுக்கிற வரைக்கும் விடாதீங்க அப்படின்னு சொல்றார். அப்போ இது நடந்ததை கேள்விப்பட்ட ராஜா, நான் உனக்கு 10,000 தாலந்தை மன்னிச்சேனே, நீ இவனுக்கு 100 தாலந்தை நீ மன்னிக்க மாட்டியா அப்படின்ட்டு. இதுதான் ரொம்ப பயங்கரமானது. நான் உனக்கு இறங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இறங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவர் கோபம் அடைந்து அவன் பட்ட கடனையெல்லாம் தமக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்புவித்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே மன்னித்த கடனை திரும்பவும் செலுத்தக்கூடிய கடனாக மாற்றப்பட்டதுன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆச்சு? நான் ஒருத்தனுக்கு மன்னிக்கலை அப்படின்னா நான் இதுவரைக்கும் பெற்றுக்கொண்ட மன்னிப்பு கேள்விக்குறியாக்கப்படும். அதுதான் இதுல ரொம்ப பயங்கரமான ஒரு உண்மை. நீங்க மார்க்கு 11வது அதிகாரம் 26வது வசனம், நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். ஒருவேளை நம்ம இனி செய்ய போற பாவத்தை அவர் மன்னிக்க மாட்டாரோன்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. இதுக்கு முன்னாடி மன்னிச்சாரு பாத்தீங்களா? நான் ஒருத்தனை மன்னிக்காம நான் அவ்வளவு மோசமா இருந்தேன், என்ன மன்னிச்சதுக்கு கதறி கதறி அழுது கர்த்தர் சமூகத்துல இந்த குப்பையை, இந்த தூசியை, இந்த பாவியை மன்னிச்சிங்களேன்னு நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவேன். ஆனா சின்னதா ஒரு தவறு செய்த ஒருத்தனை நான் மிகவும் மோசமாக, தரை குறைவாக, அவ்வளவு பாவியாக நான் கருதினேனானால் நான் இதுவரைக்கும் பெற்றுக்கொண்ட மன்னிப்பை எல்லாம் கர்த்தர் நான் ரீவிசிட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறார். அப்போ அந்த அன்பாக இருக்கிற தேவன் யார்கிட்ட இப்படி கண்டிப்பா இருக்காருன்னா தன்னுடைய பிள்ளைகள் கிட்ட தான் இருக்கிறார். ஏன்னா தன் பிள்ளைகள் கரைதிரை அற்றவர்களாக, தன்னை போலவே அன்புள்ளவர்களாக இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இந்த நல்ல சமாரியன் கதை உங்களுக்கு தெரியும். அந்த வழிப்போக்கன் ஒருவன் குற்றுயிரும் குலையுயிருமாக அந்த கள்ளர்களால விடப்பட்டு போகும்போது ஆசாரியன் உதவல, லேவியன் உதவல, ஆனா வழிப்போக்கன் ஒருவன் உதவினான். அவர் ஆசாரியன் லேவி கோத்திரம்பா, ஆசாரியன் கடவுளுக்கு ஊழியம் செய்யறவங்க, லேவியர் பிரித்தெடுக்கப்பட்ட வம்சம். அந்த வழிப்போக்கன் பேரு கூட தெரியல பாருங்க. அவன்தான் அன்போடு அந்த சமாரியனை கவனித்ததுனால அவனுக்கு உயர்வு கொடுக்கப்பட்டது. அப்போ கர்த்தர் நம்ம கிட்ட சொல்றது அதுதான், நீ யாரையும் தீர்ப்பிடாத. நம்மளுக்கு நிறைய ஊழியர்களை பற்றி யூடியூப்ல இந்த ஊழியர் இப்படி பண்ணிட்டாரு, அந்த ஊழியர் அப்படி பண்ணிட்டாரு தெரியுமா, இந்த ஊழியர் எப்படிலாம் நடந்துகிட்டாரு, இவரா இப்படி நடப்பாரு இப்படின்னு ரீசெண்ட்ல கூட நம்ம நிறைய ஊழியர்களை பத்தி தெரிஞ்சிருக்கோம். அந்த ஊழியர் செஞ்ச தவறு வெளியரங்கமா தெரிஞ்சிட்டு நம்ம செஞ்ச தவறை மட்டும் இப்படி நியூஸ் சேனல்ல யூடியூப்ல எல்லாம் போட்டாங்க, நம்மளை கூட இருக்கிறவங்களே மதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமான தவறை நம்ம பண்ணியிருப்போம். ஆனா நம்ம பாவத்தை எல்லாம் கர்த்தர் மன்னிச்சிருவாரு. ஆனா இன்னைக்கு இந்த சகோதரர் இந்த ஊழியர் செய்த தவற கர்த்தர் மன்னிக்கவே மாட்டார். இவரெல்லாம் இனி ஊழியர் செய்ய லாய்க்கில்ல, இனி பலிபீடத்துல ஏறக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். அப்படி தீர்ப்பு செய்ய வேண்டியது தேவன், நாம அல்ல. எந்த ஊழியரை குறிச்சு யாரு தவறா பேசினாலும் அதுல உண்மை இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியல. நீங்க கூடவே இருக்கிறீங்க, அவங்கள குறிச்சு உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த ஊழியர் குடும்பம் நல்லா தெரியும், அவங்க சூழ்நிலை என்ன நல்லா தெரியும் அப்படின்னா நீங்க அந்த ஊழியர் குடும்பத்துக்குள்ள போய் அவங்களுக்கு நீங்க கருத்து சொல்லலாமே ஒழிய, நீங்க ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு பிறர்கிட்ட போய் சொல்லவே கூடாது. யூடியூப்ல செவி வழியா நியூஸ்ல யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டு இதுதான் நடந்ததுன்னு நம்மளா முடிவு கெட்டவே கூடாது. யாரோ ஒருத்தர் தானே உங்களுக்கு, அந்த யாரோ ஒருத்தருக்காக ஜெபிச்சுட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். அது என்ன அவங்கள பத்தி இன்னொருத்தங்க கிட்ட பேசுறது? இதுக்காக நமக்கு இந்த ரட்சிப்பு கொடுக்கப்பட்டது. அப்போ மன்னிக்கிறது தான் நம்மளுடைய வேலை. அதற்கப்புறம் அதை ஃபர்தரா என்ன செய்யணுங்கிறது கர்த்தருடைய கையில இருக்கு. அப்போ இந்த அன்புள்ள தேவன் நம்ம கிட்ட அன்பை எப்படி எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, நாம் பிறரை மன்னிக்கிறதன் மூலமாக நம்ம இருதயத்துல பெறுகிற அன்பு கர்த்தர்கிட்ட நம்மளை இன்னும் நெருங்கி கூட்டி சேர்க்கும் அப்படின்னு கர்த்தர் வந்து நம்மகிட்ட சொல்லுகிறார். இந்த காரியத்தை கேட்கும்போது எனக்கே நடுக்கமா இருந்தது. நான் ஒருத்தரை மன்னிக்கலைன்னா நான் பெற்றுக்கொண்ட அந்த மன்னிப்பே கேள்விக்குறியாகுங்கும் போது நம்ம எத்தனை பேரை துணிகரமா நான் மன்னிப்பு பெற்றுக்கொண்டு நான் ஜெபிக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டேன்னு, அபிஷேகம் பட்டுட்டேன்னு எத்தனை பேரை துணிகரமா பேசியிருப்போம். என் சர்ச்சுக்குள்ளேயே எத்தனை பேரை பேசியிருப்போம், சர்ச்சுக்குள்ளே எத்தனை பேரை நியாயம் தீர்ப்போம், பாஸ்டரை எத்தனை தடவை சிலுவையில் அறைஞ்சிருப்போம். இனிலாம் ரொம்ப யோசிச்சு செய்வோம். ஏன்னா நம்மளுடைய மன்னிப்பு நமக்குள்ள இருக்கிற தேவ அன்பை பெருக பண்ணும். அந்த அன்பு நம்மளை சுற்றி காயப்பட்ட ஒவ்வொருத்தரையும் குணமாக்கும். அந்த குணமாக்குறதுக்கு பதிலாக மேலும் காயத்தை ஏற்படுத்தணும்னா நாம் குணப்பட்ட அடிக்காயங்கள் ஆறாமல் போகவும் வாய்ப்பு இருக்கு. ஜாக்கிரதையோடு மிகுந்த எச்சரிப்போடு நம்மளுடைய வாழ்க்கையை கர்த்தருக்குள்ள அன்போடு மன்னிப்போடு நடத்துவோம். God bless you.